Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஃப்ரெஷ்ஷான வரமல்லியை வச்சு ஒரு சூப்பரான துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கப் ஃபுல்லாக நான் மல்லி விதை எடுத்திருக்கேன். இப்போ இதை இந்த எண்ணெயோடையே சேர்த்துக்கலாம். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொறுமையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த மல்லிலேருந்து நல்ல வாசனை வரும், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த மாதிரி பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. மல்லியோட கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மற்ற பொருள்லாம் சேர்க்கணும். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். எப்போவுமே துவையலுக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த மிளகா வந்து நல்லா கிறிஸ்பியாகணும், அதே அளவுக்கு கலரும் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இதில் ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துகிட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லா பொருளையுமே நம்ம ஸ்லோ குக் பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த துவையல் சாப்பிட. இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். புளிப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்குது, நான் ஹை ஃப்ளேமில் மாற்றலை. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் மல்லி எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த ஈரப்பதம் எல்லாமே கம்ப்ளீட்டாக போகணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எப்போவுமே பார்த்து சேர்த்துக்கோங்க துவையலுக்கு. நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எல்லா பொருளுமே நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதும் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். நீங்கள் இதை அம்மிலையும் அரைக்கலாம். அம்மி இல்லைன்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறேன். இது கூடவே கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்காதீங்க. இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். துவையல் பாருங்கள், நல்லா வாசனையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையலில் காரம் புளிப்புன்னு எல்லாமே தூக்கலாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதை நீங்கள் இட்லி தோசை கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா சூடான சாதத்துக்கு மேலே இந்த துவையலை வச்சு மேலே ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி பெரட்டி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.